ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் மட்டன் குழம்பும் இட்லியும் தான் செய்ய போகிறேன் காலையில் டிஃபனுக்கு. இப்போ குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சுட்டு இதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூனும் ரிஃபண்ட் ஆயில் ஒரு ஸ்பூனும் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதில் ஆஃப் ஸ்பூனு சோம்பும் ஆஃப் ஸ்பூன் சீரகமும் போட்டுட்டு வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் இதுவும் மீடியம் சைஸாக கட் பண்ணி சேர்த்து இது இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி 2 தக்காளி இதுவும் நல்லா சுருள வதங்கி வரணும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்க்குறேன் நான். ஒரு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு இதை சேர்த்து வச்சோம்னா சிக்கன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும், மட்டன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் அந்த ஸ்மெல்லு ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். இப்போ இதில் 1/4 கிலோ மட்டன், ஒரு 1.5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒன்றா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இல்லை உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுறேன். குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு. அதிலே நான் ஒரு கரண்டி போட்டு வச்சுருக்கேன், பெரிய கரண்டியாக. அந்த கரண்டியில் 1.5 ஸ்பூனு. இது வந்து மட்டன் குழம்பு மசாலா ஒரு ஸ்பூன், நார்மல் ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் திருப்பி திருப்பி விட்டோம்னா அந்த கறியில் எல்லாம் அந்த மசாலா ஏறிடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி. இதை வந்து கிரேவியாக செய்கிற மாதிரி இருந்தால் ஆஃப் சொம்பு தண்ணி ஊற்றினா போதும், கிரேவியாக கிடைக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் குழம்புக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன் நான். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும். குழம்பு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடி நல்லா ஹை ஃப்ளேமில் 2 விசிலும் சிம்மில் வச்சு 2 விசிலும் வச்சா குழம்பு ரெடி ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் வச்சிடணும். அதுக்கப்புறமா தான் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போது ஸ்டவ்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுனா தான் குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கா மாதிரி இருக்கும். இல்லைன்னா தண்ணியாக இருக்கா மாதிரி இருக்கும். அதனால் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. 5 நிமிஷம் கொதிக்க வச்சாச்சு. இப்போ இட்லியை சுட்டு மட்டன் குழம்பு எல்லோரும் சாப்பிட உக்காந்துட்டோம். காலையில் டிஃபனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு பையன் வந்து தோசை வேணும் அப்படின்னா, அதனால் அவருக்கு தோசை, அதனால் அவனுக்கு ஒரு 3 தோசையை ஊற்றியாச்சு. இப்போ காலையில் டிஃபனை முடித்தாச்சு. இப்போ மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஹஸ்பண்ட் கிட்டே தான் கொடுத்து அவரை தான் வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி கொடுத்தாரு. இப்போ பிரியாணிக்கு குக்கர் வச்சுருக்கேன். இதில் 3 பட்டை, சோம்பு, கடல் பாசி, கிராம்பு, ஏலக்காய், கசகசா எல்லாம் சேர்த்துக்கிறேன். அந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. இதில் ஒரு 4-5 பச்சை மிளகா அதுவும் அந்த எண்ணெயில் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு 4 வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கு. இந்த வெங்காயமாக சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். கலர் மாறி வரணும் பிரியாணிக்கு எப்பயுமே வெங்காயம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் இதில் தக்காளி 4 தக்காளி சேர்த்துக்கிறேன். 4 தக்காளியை சேர்த்து தக்காளியும் நல்லா சுருளாக வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினாலே பிரியாணி நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுருளாக வதக்கியாச்சு. சிக்கன் சேர்த்துக்கலாம். 1 கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன்.
இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் கலரி விட்டுக்கலாம். இது 2-3 நிமிஷம் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன் நான். 3 ஸ்பூனு, இந்த நார்மல் ஸ்பூன்லேயே 3 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுறேன். உப்பு எல்லா உப்பையும் இப்போயே சேர்த்தாதான் இந்த கறியில் நல்லா உப்பு ஏறி வந்திருக்கும். தண்ணி நல்லா விட்டுருச்சு பாருங்கள். இது ஒரு 5 நிமிஷமாக வதக்கி விட்டுன்னு இருந்தேன். சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து பிரியாணி மசாலா 2 பேக்கெட்டு, தனி மிளகாத்தூள் 3 ஸ்பூனு, அரை கப்பு தயிர் ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டும். இந்த மசாலாவில் கொஞ்சம் ஊறட்டும் அந்த சிக்கனை. நல்லா கொதித்து சிக்கனில் நல்லா அந்த மசாலா ஊறுற வரைக்கும் ஒரு 10 நிமிஷமாக கொதிக்க வச்சுட்டேன். இதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கிறேன். 1 கிலோ அரிசி, 1 கிலோ அரிசி கிண்ணத்தில் அளந்தேன்னா அந்த ஒரு கிண்ணம் வந்தது. 1க்கு 1.25ன்னு நான் தண்ணி வைக்கிறேன். 1 கிலோ சிக்கனு. அரிசி வந்து நல்லா கழுவிட்டு 2 வாட்டி 3 வாட்டி கழுவிட்டு தான் அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 20 நிமிஷமாவது அரிசி ஊறணும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். ஊற வச்ச அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி கொதி வர ஆரம்பிக்குது. இதில் வந்து ஒரு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும். இந்த புதினா கொத்தமல்லி தான் ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கறது. இதை சேர்த்துட்டு ஒரு 2 கலரிட்டு இதில் ஒரு லெமன் வேறு பிழிஞ்சு ஊற்றணும் நான். இதில் வந்து 2 கிலோன்றதுனால 2 லெமன் ஊற்றலாம். நான் ஒரு லெமன் தான் ஊற்றுறேன். ஒரு லெமன் பிழிஞ்சு ஊற்றிக்கிறேன்.
இப்போ இதை ஒரு கலரு கலரிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு விசில் வச்சு இதை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷமாவது குக்கர்கிட்ட போகக்கூடாது. குக்கரை ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சிடணும், விசிலை டிஸ்டர்ப் பண்ணாமல். அப்போ நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். பிரியாணி சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். நான் முட்டை செஞ்சுருக்கேன், தயிர் பச்சடி, பிரியாணி. மதியானம் இவ்வளோ தான் லஞ்சுக்கு. எல்லாம் ரெடியாகி சாப்பிட உக்காந்தாச்சு. Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.